Hi friends, cauliflower gravy எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு காலிஃப்ளவர் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு உப்பு மஞ்சள் தூள் சேர்த்து நம்ம இதை க்ளீன் பண்ணிக்கலாம். கொதிக்க வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா அதில் உள்ள அந்த புழுவெல்லாம் வந்துடும். இந்த மாதிரி ஒரு நாலு மீடியம் சைஸ் வெங்காயத்தை எடுத்து இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு கூடவே சோம்பு, சீரகம், பட்டை, கிராம்பு இதெல்லாமே ஆட் பண்ணிவிட்டு அது கூடவே நம்ம பேஸ்ட்டை அரைச்சி வச்சுருக்கிற வெங்காயத்தையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போது வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வெந்ததுக்கப்புறமா அது கூட இஞ்சி பூண்டு வந்துட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு அது கூட மஞ்சள் தூள், மிளகாத்தூள், கரம் Masala, மல்லித்தூள் இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு அது கூடவே ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை வந்துட்டு இந்த மாதிரி அரைச்சி பேஸ்ட்டாக நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தக்காளியுமே நல்லா வெந்து வரணும். அது கூட கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விட்டுடலாம். தக்காளி வந்துட்டு நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா இது கூட வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற காலிஃப்ளவரை வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். இப்போது காலிஃப்ளவர் நல்லா இது கூட மிக்ஸ் ஆகணும். நமக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணி இதை நல்லா கலரி விட்டுக்கலாம். ஒரு டூ மினிட்ஸ் கழித்து இது கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கப்புறமா, ரொம்ப வேக விட்டோம் அப்படின்னா குழஞ்சி போயிடும். ஸோ கொஞ்சம் வெந்ததுக்கப்புறமா இது கூட ஒரு அரை மூடி தேங்காயில் பாதி எடுத்துக்கலாம். அந்தளவு தேங்காய் எடுத்து நல்லா அரைச்சி நம்ம தேங்காய் பால் மட்டும் ஊற்றிக்கலாம். நீங்கள் அப்படியே ஊற்றணுன்னாலும் அப்படியே ஃபுல்லாகவே இது பண்ணிக்கலாம், ஏன்னா ரொம்ப திக்காக வரும். இப்போது நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா அது கூட கருவேப்பிலை, மல்லியில ஆட் பண்ணி நம்ம அப்படியே இறக்கி சர்வ் பண்ணிடலாம். அவ்வளோதான். இது சாப்பாடு, சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.